அர்த்தஜாம நேரத்திலே
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு
அவ வந்தாரு, வந்தாரு, சொன்னாரு.
சாதிகளும் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு,
பேரை சொல்லி
சாதிகளும் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு.
சொன்னாரு, ஆமா சொன்னாரு.
சமுதாயம் முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்று போது என்றாரு.
என்றாரு.
அக்டோபர் முப்பதிலே அர்த்த
சாம நேரத்திலே
முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் உன்னைய உட்காரும்படி என்று சொன்னாரு.
அவ வந்தாரு, வந்தாரு,
மல்லிகையில் தீ அடத்து பாட்டுவது போல் இருக்கு,
உனக்கு தான் வரலையில
மல்லிகையில் தீ அடத்து பாட்டுவது போல் இருக்கு, மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு.
என்றாரு.
மதுக்குடி வேணாம் சொன்னாரு.
சொன்னாரு.
இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீரு, இதை சொல்லும் போது சிந்தினாரு
கண்ணீரு, கண்ணீரு, கண்ணீரு.
அக்டோபர் முப்பதிலே அந்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு.
வந்தாரு, வந்தாரு,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்
இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள செயலை இல்லை என்றாரு,
என்றாரு,
கடவுள செயலை இல்லை என்றாரு, ஒரு சில அரசியல் களவாணி பயலுகளிடம் பதன்றாரு.
என்றாரு. என்றாரு.
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் அப்பனாரு மறவர்களை கேட்டதாக சொன்னாரு.
நேரத்திலே வந்தாரு,
இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது.
எங்க சுருங்குது?
கிடாத்திருக்கை K Duraipandian councillor M Mahalingam மாநில ஒப்பந்தக்காரர் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று அம்பளிப்பழத்தை புறமப்படுத்தி பாக்கெட் வைக்காம முந்நூறு ரூபா தையக்கூலி வாங்கினேன்.
என்ன அப்படி தூக்கி தெரியுற? அது என்னது வைக்கிற இடமா அது?
சும்மா இல்லை, இருக்க இருக்க கூட்டம் ரொம்ப சுருங்குது. அப்போ இருக்கிற சரக்கு அடிச்சுட்டு போய் சென்ட்ரல்ல போய் படு.
ஆ
இல்ல போயிரு, நீனா ஏன் ஊரை கெடுக்கிறேன்னு? எந்த ஊரு?
எந்த ஒரு ராப்பா நீ?
பொதிகுளம் பேரை கெடுத்துறாத, உட்காரு. ஊரை நம்ம கிராமம், தாய் கிராமத்துக்கு வந்துட்டு எல்லாரும் ஆளாளுக்கு இது பண்ணாதீங்க. ஏற்கனவே இங்க நாடகம் நக்குற மாதிரி இருக்கு, எரிச்சலை கிளப்பிக்கிட்டு.
ஏன்
இந்த பொம்பளை ஆளெல்லாம் படத்து கிடைக்கலத்தா, கொஞ்சம் ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் பிறண்டு படுங்கத்தா, கரையான் கரையான் முச்சிடாம.
ஏன் நரம்பு இல்லப்பா, கரண்ட் உடனே நரம்பு பிடிச்சிக்கணும் ஒரு சைடா படுத்தா.
கதைக்கு வரேன்.
ஆ ஆ
ஏழு ஆண் குழந்தை பெற்றவர்கள் என் தாயும் தந்தை.
ஆ ஆ
எங்க அப்பா வேறு நம்பிராஜன், எங்க அம்மா வேறு நங்கை மோகன்.
சரி.
ஏழு ஆண் குழந்தை ஒரு பொம்பளை பிள்ளையை தத்தெடுத்து வளர்க்கிறோம்.
ம் ம்
இன்னைக்கு காட்டுக்கு போனா மகனை வீரத்தை வேண்டார், போயிட்டு வரேப்பா போயிட்டு வரேப்பான்னு சொல்லு.
ம் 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 என்னது?
ஆனா அண்ணே
ஏ, இந்த லைட் அடிக்காதே போய். யாருப்பா மூஞ்சி லைட் அடிச்சுட்டு இருக்கிறது? ஐயா ஐயா ஐயா
அல்ல, அதெல்லாம் கண்டுபிடிச்சா நாடகம் முடிஞ்சு பேசாம இருங்கப்போ. நான் எத்தனை தடவை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது எல்லாருக்கும். நான் என்னப்பா வீட்டு படம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
கண்ணை கெடுதி பாரு, அடிக்காதீங்க.
என் அன்பு தம்பி எங்கு சென்றாலும் அம்பளிப்பை வாரி வழங்கக்கூடிய சூரிய பிரகாஷ் தம்பி, சூரிய பிரகாஷ், நீ எந்த ஊர் ராஜா?
ம்
எந்த ஊரு?
ஏய், சொல்லிக்கிட்டு இருக்கே, அடிக்கிற எரும மாடு.
மேலாயக்குடி. மேலாய்க்குடி சூரிய பிரகாஷ் தம்பி ஐநூத்தி ஒன்று அம்பளிப்பழத்தை பெருமைப்படுத்திய தம்பி அவர்களுக்கு நன்றி. சொத்து வசதி இருந்ததும் சொந்த பந்தங்கள் இருந்தும் அப்ப அந்த
இங்க பாருங்க, இங்க அடிக்கிறான், இங்க அடிக்கிறான். அந்த கடையில இருந்து ஒரு பையன் அடிக்கிறான், இங்க வாரம் அடிக்கிறாப்புல. இங்க கடையில, அந்த கடையில இருந்துகிட்டு, அந்த பலூன் கடையில இருந்து அடிக்கிறாப்புல.
அது இருக்க தம்பி விடுங்கப்பு, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இந்த வர பாருங்க.
இந்த கொஞ்ச நேரத்துல நாங்க கிளம்பிடுவோம் போ. அதனால ஒண்ணும் கிடையாது, அதை விடுங்க போங்க. அது சொல்ல சொல்ல அடிக்கிறாங்க, நான் என்ன செய்ய போங்க. ஒரே விஷயம்,
பரவாயில்ல, எங்க கஷ்டத்தை அவங்க அனுபவிக்கட்டும், என்ன பண்றது?
எதை கோமாளி ஓட்ட ஆடிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அஞ்சு அடிக்கிறாங்க, அஞ்சு அடிக்கிறாங்க, அஞ்சு லைட்
ஏதோ இந்த கோமாளி வேஷம் போட்டு ஏழாவளையில காப்பாத்துறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கேன். ஏதோ முத்துராமலிங்க தேவரையா செஞ்ச பங்கை நீங்க செய்யறே இல்லையோ, அந்த பற்றுனால நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பிள்ளத்தி விழா குளத்துல எங்க ஐயாக்கு உள்ள காலத்துல இதாண்டா சாமி சாமின்னு என்கிட்ட சொல்லி வளர்த்தது ஐயா முத்துராமலிங்க தேவரத்தை. நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, என்னைய பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். நான் கேவலப்பட்டாலும் பத்து பேர் நல்லா இருக்கணுன்றதுக்காக என்ன வேணா பண்ணுவேன். மயத்த புடுங்கின உன்னைய நீனா வீட்டுல போய் படு. கோயில் ஐயா கிட்னி எடுத்து விடுங்கய்யா.
இருந்தா தானே, இருந்தா
பொம்பளை ஆளுகெல்லாம் பாவம், அது சொல்ல முடியாம இறுகி கிடக்கு. நீங்க நாளையில இருந்து எல்லாருமே கராத்த கிளாஸ் போங்கத்தா. ஆம்பளை எல்லாம் அடிச்சு மூஞ்சிங்க வீங்கி அறவே கூடாது. ஆனா அத்தா எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. எங்க அப்பாட்ட கேட்டேன், இந்த சோகம் மியூசிக் வாசிக்காங்க விளங்குமாடா ஐயா, இது ஹரிச்சந்திரா இல்லையா வள்ளியது கூட ஐயா இருக்கையா ஐயா அண்ணே நடிக்கிறேன், இதுல எங்கிட்ட நடிக்க தகப்பாட்டி.
இரியா நடி நடி கொஞ்சம் நேரம்
எங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா ஊர் உலகத்துல ஏன் செட்டு பயல்கள்லாம் ட்ரம் செட்டு வச்சு அடிக்கிறாங்கப்பா, எனக்கு ஒரு கல்யாணம் பாருங்க பொண்ணை பாருங்க பாண்டே. அப்ப எங்க அப்பா சொன்னாரு, எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு, ஒரு சித்திய பாடுறான்றே அவன் எப்படி வளையும்பா.
இரியா.
அது எங்க அப்பா சொன்னாரு, இந்த தமிழ்நாட்டிலே உன் பொண்டாட்டி மாதிரி அழகா எந்த பொம்பளையும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அழகி எனக்கு பார்த்திருக்காரு.
அழகி அப்புறம் என்ன? அதுக்கே அப்புறம் சோகமா இருக்கிற அழகி தானே, அப்புறம் என்ன?
ஆனா இந்த ஊர் பொம்பளை அழகு என் பொண்டாட்டியை பார்த்து நீங்க எல்லாம் போறாம படப்படாதா, யாரும் சிரிக்க கூடாது, போறாம படாது.
ம்
என் கல்யாணத்துக்கு ஆப்பனூர் கிராமமே வரணும். இப்போ கல்யாணம் முதுகுளத்தூர் முக்கு ரோட்ல தான் வைக்க போறேன். சாப்பாடு தங்கப்பாண்டி நீ தான் எச்சியல் எடுக்கணும். ஆப்பனூர் ராஜசேகர் தான் குடல் குழம்பு ஊத்துவேன். அவன் மண்டைக்கு அதுக்கு எது செவரொட்டி அவை ரொட்டின்னு தெரியாது. என் பொண்டாட்டியை கூப்பிடுறேன், வருங்கால என் மனைவியை கூப்பிடுறேன்.
எங்க போமா, எங்க வருங்காலம் நம்ம பொண்டாட்டியை கூப்பிடுவோம்.
கண்ணே கும்மு,
ம்
அது பேரு கும்மு கும்மு. ஏ ஏன் சிரிக்கிறிய? பாத்தியா சிரிக்காதே. என் பொண்டாட்டியை பார்த்து உங்களுக்கெல்லாம் போறாமையா இருக்க. அரிய நாயி கண் திறந்துட்டா. தாத்தா ஐயா பதினெட்டாம் படி கருப்பு ஐயா இருங்கய்யா, பதினெட்டாம் படி கருப்பு என் வாழ்க்கையில நீ ஒளி ஏத்துன தலை மொட்டை உன் வாசல்ல தான் எடுப்பேன். என் பொண்டாட்டிக்கு எனக்கு பிள்ளை வரக்கும்னு சோசியல் சொல்லிட்டேன். ஒரே வருஷத்துல ரெட்டட்ட பிள்ளையா பெத்து கள்ளிசேரி கிராமமே இப்ப என் பிள்ளையாத்தான் தெரியணும். ஆ என் பொண்டாட்டி கையே எப்படி இருக்கே, உடம்பு எப்படி இருக்கா. ஏய் போதும்டா போதும்டா, பப்ளிக்ல கும்மு கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கிருவோம். உன்கிட்ட இதே அவசரம். என் பொண்டாட்டியை நான் பார்த்ததே இல்லைங்க.
யார் நம்ம பொண்டாட்டிய?
இந்த கூட்டணி ஓட்டாங்கல்ல. கண்ணே என்ன பரதேச முட்டை சேயும் பண்ணாம இருக்கா? கண்ணே என் செல்லம்.
அடடடா, தப்பு பண்ணிட்டாங்களே, எந்த காட்டு முண்டையனே தெரியலையே, தப்பு பண்ணிட்டாங்களாடா. ஏழாம் இடத்துல குரு இருக்குன்ட்டேன், போல்ட்டே இருக்காளே. அம்மா நீ ஒரு முறைக்கு எனக்கு சின்னமா வேணும்.
என்ன மச்சான்? அம்மி இங்க வாங்க. நீ
என்ன விட்டுருமா, உன் காலு வேற வலச காலா இருக்கு. அத்தா இந்த பொம்பளைய கட்டிட்டு எவனாவது உசுரோட இருப்பானடி.
ஏன்
சீ,
அப்படி சொல்லாத மச்சான்.
ஏன்
நான் மாமன் மைண்ட் எவ்வளவு பாசமா வந்திருக்கிறேன் தெரியுமா?
இங்க வாவே ஐயா, இதுக்கு தானே குறிப்பு தெரிக்க அரைஞ்சேன். இங்க வா. ஆம்பளை எல்லாம் பாருங்க, இந்த முகத்துல ஒரு பொண்டாட்டி உங்களுக்கு அம்ம அந்த லைட்டை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க தானே.
ஏய், யாரு அந்த கடையில நிக்கிறானே ஏத்தாப்புல அந்த பெட்ரோல் பங்க்
ஐயா அடிச்சு அடிச்சுட்டு ஓடுறாங்க. ஆனா ஒரு மோயக்கண்ணியை கட்டி விடுங்க.
பையில தான் அங்க அந்த கடையில அந்த பலூன் கடை இருக்கு, அங்க நிக்கிறாங்க.
போயிட்டு போறாங்க மச்சான்.
ஏப்பா நீ கட்டி பிடிக்காதப்பா, என்னமோ முழுக்கு முழுக்குன்னு குத்துது.
புடிங்க
ரெண்டாச்சுன்னா வீட்டுல போய் படுப்பு, சுகர் மாத்திரை ஓட்டியா? ஐயா அப்பா,
ஏன் நந்தவனத்தில கொஞ்சி விளையாட ரஞ்சிதமே வாடி, நம்ம ரம்மியமாகவே தெம்மாக பாடல நீ வாடி. ஏ ரஞ்சிதமே வாடி நந்தவனத்தில கொஞ்சி விளையாட நம்ம ரம்மியமாகவே தெம்மா.
அத்தி எதையோ ஐயா அது காலை பாருங்கய்யா.
மச்சான் மச்சான் ஒண்ணுமே வேணாம் மச்சான்.
சிக்கர் இருக்கா?
மணி ரெண்டு மணி ஆகுங்க. நாலரைக்கெல்லாம் நாடகத்தை முடிக்கணுமா?
ரேஸ் இருக்கோ?
ஆமா, இப்ப முடிச்சிருவோம் மச்சான்.
இப்ப முடிச்சிருவோம். இங்க வா, நான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டேன். நீ வேணா என் வீட்டுல பாத்திரம் வழக்க இருந்துக்க.
ஏய் இப்ப முடிச்சிருவோம், இப்ப முடிச்சிருவோம்ப்பா,
கூப்பிடவா? ஐயா அவரை சொல்லுங்க, முடிச்சிருவா.
முடிச்சிருவோம்.
கண்ணே ஜெயபிரியா வா.
அண்ணே வெள்ளையம்மா,
அந்த அந்த பத்தியா ஒன்றரை கண்ணை பாருந்தா.
இவளா இவ என்ன அழகு இருக்காண்டி இவள போய் கூப்பிட்டு வந்த? இல்ல என்ன என்னடி? ஏய் நீலா ஒரு ஏன் நீ என்னடா ஒரு மனுஷன்?
இது யாரு? இந்த அம்மா யாரு? இந்த அம்மா யாரு?
அம்மா இல்ல, இதே என்னுடைய மூத்தபடியா
என்னடி அம்மா நம்மான்ற?
மூத்திரத்தை குடியான்னு.
என்ன நம்மா நம்மான்ற? யாரு நான்? யாரா? என் மாமா மகனுக்கு நான் வந்த மனவாழ்வு.
ஏ நீ கட்டி பிடிக்காத, எருக்கஞ்செடி வாட வருது அங்கிட்டு கோயில். நான் சொல்றதுக்கு அரைச்சு ஒரு அளவு.
அன்னைக்கு மட்டும் மறிக்கொழுந்து வாசம் அப்படியே கப்பு கப்புன்னு வருதுண்ட.
அன்னைக்கு நான் சென்ட் அடிச்சு வச்சிருந்தேன், அந்த வாடையில தெரியல. உன்னையெல்லாம் கட்டிக்கிட்டு எவனாவது
இவன் என்ன
உன் தக்காளத்தி நீ இது அதனால அரைச்சு.
ஏன் சக்காலத்தியா? யாரு இதுவா?
மரியாதை போய் ஒட்டம் பிடிச்சிட்டு அறுத்து
நான் இழுத்து வச்சு நறுக்க முடியும் நறுக்கி.
அப்படியே தேங்காய்
ஓடி லூசு முண்டை, ஓடி அருவா முண்டை. எனக்கு
சண்டை வேணாம்.
உட சண்டை வேணாம், மரியாதை. என்ன இல்ல இவ என்ன அழகுல என்ன காலி கொண்டவ?
இங்க இரு, என்கிட்ட பேசாத, போடிச்சு குத்தி போயிட்டு.
என்ன என்ன என் அழகுல நீ என் கால அளவுக்கு வருவியாடி?
காலை காட்டாத்தா வெட்டிருச்சுதா பேசாம. இதேடா கருங்காலி கட்ட மாதிரி இருக்கு.
இது என்னம்மா அது?
இல்ல என் காலில ஒருத்தரா, இல்ல என் கையில ஒருத்தரா, இல்ல என் மண்டையில ஒருத்தரா?
பத்து தான் மூடிட்டு போ. நன்றி தங்கச்சி. தங்கச்சி
தங்கச்சி ஏ மச்சான் மச்சான்.
தை மாசம்
ஊரெங்கும் வீசும் பூவாசம், சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
ஏ
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தான் இனித்திடும் வாழும் நாள் வரை.
இப்படி
மனதில் கோடி நினைவுகள் ஆடி மன்னன் யாரென தேடுது, உன்னை பார்த்ததும் கூடுது. நிலா அது வானத்து மேலே,
பொல்லானது ஓடத்து மேலே,
நிலா அது வானத்து மேலே, வள்ளானது ஓடத்து மேலே, வண்டாடுது தேடுது ஒன்று
அது என்ன
பொழுதானா போதும்
துணை ஒன்று தேடும்.
இளங்கால ஆட்டம் விடிஞ்சாத்தான் போதும். நிலா அது வானத்து மேலே, வள்ளானது ஓடத்து மேலே, வண்டாடுது தேடுது ஒன்று அது என்னாகும்?
நான் போகிறேன் நானானது அது ஏன் எனக்கு ஒரு தாகம் வந்தது? வாழ்வினில் நூலானது அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது? குழந்தைகள் கூட குமரையும் பாட வந்த மாறுதம் வீசுது, பழைய மாறுதம் பாடுது. பூ பூக்கும் மாசம்
தை மாசம்
ஊரெங்கும் வீசும்
பூவாசம்
சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் நேரம். பூ பூக்கும் மாசம்
தை மாசம்
ஊரெங்கும் வீசும் பொங்கல் பொங்கலை வைக்க மஞ்சள மஞ்சளை எடுத்து
பூவாசம். தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
புஞ்சையும் நஞ்சையும் எங்க பூமியும் சாமியும் தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
நூறாண்டு கால வாழ தொண்ணூத்தி ஏழு வயசுக்கு நல்லாரு, நீ எண்பத்தி ஏழு வயசுக்கு நல்லா.
தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு ஏன் அந்த மூணு வயசையும் சேர்த்து சொன்னாங்க.
மூணு வயசுக்கு மேல இருந்தா நிறைய பேர் குடிய கருத்து போடுவான்.
ம் சரிங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கத்தா?
ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா?
நல்லா இருக்கத்தா தங்கச்சி?
ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா?
ஆறு நேரத்தோட இருக்காங்க, அவசாரி பேரா இருக்காங்க.
அத்தா, நம்ம வீட்டுல
ஆரோக்கியமா இருக்கீங்களான்னு கேட்டா ஆறு பேரோட இருக்கீங்களாம.
நம்ம வீட்டுல ஒரு கண்டங்கர பாம்பு வளர்க்குறேன். இந்தா உன் நாத்து நாத்தா வளகாப்பு போடும்போது நீ வந்துடணும்.
அப்ப அப்ப இவங்க வந்து எனக்கு அண்ணி.
ஆமா, அது அண்ணி, இது சுமால் பண்ணி, இது வந்து இளையவிடியா, இது வந்து
அப்ப இந்த பிள்ளை இந்த பிள்ளை ம் அப்ப ஆறு பேரு அப்படிங்கிறப்ப ரெண்டு பேர் இருக்கீங்க, என்ன நாலு பேருங்க?
நாலு பேரு உள்ள இருக்காங்க.
நாலு பேரு கெடாமத்தி வச்சிருக்கேன்.
என்ன தப்பு பண்ணாங்க? தப்பு பண்ணிட்டு உள்ள போய்
கஞ்சா கேஸ்ல உள்ள இருக்கேன்.
ஒருத்தர் சோறாக்குறாங்க, ஒருத்தர் குழம்பு வைக்கிறாங்க.
என்ன அண்ணே, இந்த வண்டி எல்லாத்துக்கும் பெரிய வண்டியோ?
எத்தனை வாய மூடு இறசடிக்குது. ஆமாத்தா,
அப்படியா? இது எத்தனாவது வண்டி?
அது நாலு மாசம் முழுகாம இருக்குமா?
எது இதுவா?
சூப்பு சோம்பு அந்த பத்தியா அவன் எந்த சப்பலை பண்றேன்.
அண்ணா அப்பா பாத்தீங்களா?
ஆமா,
என்ன ஏதாவது சொன்னாரா?
அப்பா நம்மளை கண்ணும் கருத்துமா அந்த பறவை வெட்ட சொன்னார்.
விரட்டிடலாம்னு நான் பாக்குறேன்.
இப்ப விரட்டிடுவேன்.
அழகான பட்சிகளே ஆலோலம் சோ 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 ஆலோலம் அழகான பட்சிகளே ஆலோலம் பாட கரும்பிகளே ஆலோலம் பாட கரும்புகளே ஆலோலம் கள்ளப்பற கூட்டங்களே ஆலோலம் கள்ளப்பற கூட்டங்களே ஆலோலம் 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 அழகத பச்சைகளே பறவைகிடம் சேரு கூட்டங்களே, கையிலே கவன் இருக்கு பாருங்களே. சோ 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 பறவைகிடம் சேரு கூட்டங்களே, கையிலே கவன் இருக்கு பாருங்களே. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, ஆரவாரம் செய்வது உங்க வாசை, நீங்கள் ஆரவாரம் செய்வது சோ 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 அண்ணி இங்க வாருங்க, அண்ணி இங்க வாங்க.
ஆரவாரம் போடுவது உங்க பாசையா.
அண்ணி இது
இருங்க கொஞ்சம் இருங்க அண்ணி, நீங்க ஆடுறதெல்லாம் சரிதான், மோதிக்கிறாதீங்க மூஞ்சியில.
அது ஆளு எம்புட்டுக்காங்க இங்க வாருவீங்க.
பயமா
என்னத்தை திருச்சிட்டு வந்த
ஆத்தாடி மூக்கெல்லாம் உடச்சுக்கிறீங்க உனக்கு.
மருதேஷ் பையன் மகன் போவேன் சொன்னாலும் முந்நூறு ரூபாய் சம்பளத்துக்கு எத்தனை வேஷம் போட்டு வருதாது போ.
ஏங்க அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா நீங்க? அண்ணே
ஐயோ வயிற்று புள்ள காரியம் இப்படி ஆடக்கூடாது.
நான் ஆடுவேன்.
வயிற்று பிள்ளையா? ஏய், எத்தனை மாசம் ஆகுது?
அதை வெளியில தெரியாம வயிற்றுக்குள்ளேயே வச்சு வளர்க்குறாங்க போல.
வளகாப்பு
அதான ஒண்ணுமே தெரியல இருக்கிற அறிவு.
அண்ணே இதுக்கு மேல அண்ணியை இங்க விட்டா பறவை எல்லாம் செத்து போயிடும். ஆமா, அதனால இப்ப நம்ம உள்ள போய் சாமியை வணங்குவோம். அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே எனக்கு தெரியப்படுத்த வேண்டும்.
கண்டிப்பா வருவாங்க. திரைப்படம் ஓட்டவா?
தெரியப்படுத்த வேண்டும்.
தெரியப்படும்
ஐயோ.
ஐயா அந்த காக்கா எழுபது ரூபாய் யாருக்காவது வேணுமா? ஐயோ என்ன வேப்பன வாட வருதுடா.